தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் ஆவணி மாதத்தை தமிழ் புத்தாண்டா கொண்டாடி இருக்காங்க. தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின நச்சினார்க்கினியர் சிங்க ஓரை முதலாக கற்கடக ஓரை ஈராக ஓர் ஆண்டு அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது ஆவணி மாதம் தொடங்கி ஆடி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் ஓர் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நச்சினார்க்கினியர். ஆனா சங்க காலத்துல வாழ்ந்த தமிழர்கள் சித்திரைய தமிழ் புத்தாண்டா கொண்டாடி இருக்கிறாங்க. பல தமிழ் இலக்கியங்கள் சித்திரை தொடங்கி பங்குனி காலகட்டங்கள் வரையிலானதுதான் ஓர் ஆண்டு அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துது. தற்காலத்துல தை மாதம் தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. ஆக தமிழர்களுக்கு உண்மையான புத்தாண்டு ஆவணி மாதமா, சித்திரை மாதமா அல்லது தை மாதமா தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயமாகுது. ஒரு நாள், மாதம், ஆண்டு இது எல்லாம் நம் முன்னோர்கள் எப்படி கணக்கிட்டாங்க? பூமி, அதாவது உலகம் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது அப்படின்னு நமக்கு தெரியும். உலகம் தன்னைத்தானே சுத்திக்கிற பொழுது 24 மணி நேரங்கள் அதுக்கு எடுத்துக்குது. 12 மணி நேரம் சூரியனுடைய வெளிச்சம் நேரா அதனுடைய மேலப்படுது. இதை நம்ம பகலுனும். 12 மணி நேரம் சூரிய வெளிச்சம் படாம இருள் மங்கி கிடக்குது. இதை நம்ம இரவுன்னு சொல்றோம். இதுதான் ஒரு நாள். இந்த உலகம் சூரியனை ஒரு முழு சுத்து வருவதற்கு 365.25 நாட்கள் ஆகுது. இதை நம்ம முழுமைப்படுத்தணும் அப்படின்னா 360 நாட்கள். இந்த 360 12 பகுதிகளா பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதிக்கும் 30 30 எண்களை, அதாவது நாட்களை நம்ம கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கறது தான் 12 × 30 360. இந்த 12 பகுதிக்கும் 30 நாட்கள் அப்படின்னு பிரிச்சு கொடுத்தாங்க. இந்த 12 × 30 அதுதான் 360. இந்த 12 பகுதிகள் தான் 12 மாதங்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் 30 நாட்கள். அப்போ ஒரு ஆண்டு அப்படின்றது 12 மாதங்கள், ஏறத்தாழ 30 நாட்கள். இந்த 12 மாதங்கள்லையும் ஒவ்வொரு மாதத்து இரவுலையும் அந்த 30 நாட்கள்ல நல்லா வெளிச்சமா தெரியக்கூடிய விண்மீன்களை நம்ம பெரியவர்கள் கவனிச்சு அந்த விண்மீன்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு வரைபடம் போல வரைஞ்சாங்க. வரைபடத்துக்கு சித்திரம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த சித்திரம் நல் சித்திரம் அப்படின்றதுனால இதுக்கு நல் சித்திரம்னு பேர் வச்சாங்க. அதுதான் காலப்போக்குல நட்சத்திரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்படி 12 மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதமா அந்த மாதத்துல இரவு நேரத்துல வான்ல தெரியக்கூடிய விண்மீன்களை எல்லாம் ஒன்றிணைச்சு ஒரு படம் வரைஞ்சி அந்த சித்திரத்துக்கு நல் சித்திரம்னு பேர் வச்சு 12 சித்திரங்களா எடுத்துக்கிட்டாங்க. இது இரவு நேரத்துல வரைஞ்சிருக்கக்கூடிய சித்திரங்கள் அப்படின்றதுனால இது இரா சித்திரங்கள், அதாவது இரவு சித்திரங்கள்னு பெயர் வச்சாங்க. இந்த இரா சித்திரங்கள் தான் ராசி அப்படின்னு நமக்கு இன்னைக்கு மருவி வழங்குது.
12 மாதங்களுக்கு 12 இரவு சித்திரங்களை நம்மளோட முன்னோர்கள் வகைப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. இந்த 12 ராசிகள் தான் 12 மாதங்களா நம்மளோட பழக்கத்துல வந்து சேருது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வாகனங்கள் தனித்துவமா இருக்கிறத நமக்கு தெரியும். சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவருடைய வாகனம் காளை, அதாவது நந்தி. இந்த காளை போல உருவம், அதாவது வரைபடம், சித்திரத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வானத்துல வரைஞ்சாங்க. அதுக்கு விடை அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா தமிழ்ல காளைக்கு விடை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அப்படின்னு வாரு சுந்தரர். இன்னும் பல இலக்கியங்கள் தமிழுக்கு காளைனா விடை அப்படின்னு நமக்கு பொருள் கூறுது. இந்த விடை அப்படின்ற சொல்லுதான் இடபம் அப்படின்னு மாறி ரிஷபம் அப்படின்னு இன்னைக்கு வேறு மொழியில வழங்கப்படுது. அதுபோல முருகனுக்கு வாகனமா இருந்தது ஆடு. இதையும் பல இலக்கியங்கள் நமக்கு சொல்லுது. வெம்பரி மேழகம் ஏற்றி அப்படின்னும் சீவக சிந்தாமணி. மேளம் அப்படின்னா ஆடு அப்படின்ற பொருள் தமிழ்ல பல இலக்கியங்களின் வழி நாம் அறிகிறோம். ஒரு விண்மீன் கூட்டத்தை இந்த மேழ வடிவில, அதாவது ஆட்டின் வடிவில சித்திரம் வரைஞ்சுக்கிட்டாங்க. இந்த இரவு சித்திரத்தான் மேழ ராசி அப்படின்னு நம்ம அழைச்சோம். அதுதான் மேச ராசி அப்படின்னு இன்னைக்கு மருவி இருக்கு. ஆக காளையின் வடிவில வரைஞ்ச இரவு சித்திரம் ராசித்திரம் ராசி, காளை ராசி, அதாவது விடை ராசி, இன்னைக்கு ரிஷப ராசி. மேழ வடிவில ஆட்டு வடிவில வரைஞ்ச ரா சித்திரம் ராசி மேழ ராசி, அதாவது இன்னைக்கு மேச ராசி. இப்படிதான் 12 ராசிக்கும் 12 பெயர்கள் வந்தது. இதை பத்தி உங்களுக்கு இன்னும் தெளிவா வேணும்னா நீங்க கீழே பதிவுல போடுங்க, நான் உங்களுக்கு தனி பதிவாவே போடுறேன். ஆக 12 மாதங்கள், 12 மாதங்களுக்கும் இரவுல 12 ராசித்திரங்கள், அதாவது ராசி, 12 ராசிக்கும் தனித்தனியான உருவகம், உருவகத்தின் அடிப்படையில அந்த ராசிக்கு தனித்தனியான பேரு, 12 மாதங்கள். இப்போ இங்க நம்ம இன்னொரு அடிப்படையான தகவலையும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த உலகம் சூரியனை சுற்றி வரும்போது தன்னோட அச்சிலிருந்து 23.5 பாகை, அதாவது கோணம் சாஞ்சு தான் சுத்திட்டு வருது. இதனால தான் மிகப்பெரிய மாற்றங்கள், பருவகால மாற்றங்களே நமக்கு நிகழுது. இது மார்ச் மாத காலகட்டத்துல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் மிக நேரா உலகத்தினுடைய மையப்பகுதியில வந்து விழும், அதாவது புவி மையத்துல வந்து விழும். இதைத்தான் சமநோக்கு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மார்ச் 21ஆம் தேதி நிகழும். அடுத்த 3 மாதம் கழிச்சு ஜூன் மாத காலகட்டங்கள்ல சூரியனுடைய நேரடி கதிர்கள் புவி மையத்திலிருந்து விலகி புவியினுடைய வடக்கு பகுதிகளில் நோக்கி விழும். காரணம், பூமி தன்னோட அச்சிலிருந்து 23 டிகிரி சாய்வா இருக்குது அப்படின்றது தான். மீண்டும் 3 மாதம் கழிச்சு செப்டம்பர் காலகட்டத்துல புவியினுடைய மையப்பகுதியில சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நேராக வந்து விழும். இதுவும் ஒரு சமநோக்கு நாள். இது செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி நிகழும். மீண்டும் 3 மாதம் கழிச்சு புவியினுடைய அச்சு சாஞ்சு இருக்கிறது காரணமா சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் புவியினுடைய தெற்கு பக்கமா விழறா போல தோணும். இந்த 12 மாத சுற்றுல சூரியன் புவி மையத்திலிருந்து வடக்கும் தெற்கும் முன்னையும் பின்னையும் போவதை போல ஒரு மாய தோற்றம் நமக்கு தெரியும். இந்த வடக்கு நோக்கி செல்றதை தான் நம் முன்னோர்கள் வட ஓட்டம் அப்படின்னும், தெற்கு நோக்கி செல்றத நம் முன்னோர்கள் தென் ஓட்டம் அப்படின்னும் வகைப்படுத்தி இருக்காங்க. இதை நீங்க கூட உங்களோட வெறும் கண்களாலேயே பார்த்து உறுதிப்படுத்திக்க முடியும். நீங்க ஏதாவது ஒரு இடத்துல சூரியன் உதிக்கிறத குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த ஓராண்டுக்கு தினமும் அந்த குறிச்சு வச்சுட்ட இடத்துல இருந்து சூரியனை பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு சூரியன் வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் போயிட்டு வருவதை போல உங்களுக்கு ஒரு மாய தோற்றம் தெரியும். நம் சங்க காலத்துல வாழ்ந்த தமிழர்கள் தமிழ் சங்கத்தை கூப்பிட்டு ஒரு முடிவெடுத்தாங்க. சூரியன் மையப்பகுதியில வரக்கூடிய, அதாவது மார்ச் மாத காலகட்டங்கள்ல அந்த இடத்திலிருந்து சூரியனுடைய நகர்வையும் தொடக்கத்தையும் ஆண்டினுடைய தொடக்கமா வச்சாங்க. இதுவரைக்கும் சொன்ன எல்லா தகவல்களையும் ஒருங்கிணைச்சு ஞாபகப்படுத்திக்கிட்டு இப்ப கவனிங்க. பூமி இருக்கு, பூமிக்கு நேரா சூரியன் இருக்கு, சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நேரா பூமியில வந்து விழுது. இப்போ சூரியனுடைய ஒளிகள் வடக்கு புறமாவோ தெற்கு புறமாவோ இல்லாம மையப்புறமா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. சித்திரை மாத காலகட்டம் அதிகாலையில தொடுவானத்துல சூரியனை நம்ம பார்க்கிற போது சூரியன் இந்த 12 ராசிகள்ல ஏதோ ஒரு ராசிக்கு அருகாமையில இருக்கிறா போல நமக்கு தோணும். அந்த ராசி தான் மேழ ராசி. அப்போ சமநோக்கு நாள்ல மேழ ராசியில சூரியன் நமக்கு தெரியும். சமநோக்கு நாள்ல இருந்து நம்ம ஆண்டின் தொடக்கத்தை தொடங்கணும் அப்படின்னா சித்திரையிலிருந்து புத்தாண்டை தொடங்குறோம். பூமி சூரியனை 3 மாத காலங்கள் சுற்றி வந்துடுச்சு. இப்போ பூமியிலிருந்து நம்ம சூரியனை அதிகாலையில தொடுவானத்துல பார்த்தோம்னா சூரியன் கடக ஓரை, அதாவது கடக ராசி கிட்ட இருக்கிறத போல தோணும். இதைத்தான் நம் முன்னோர்கள் ஆடி மாதம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இன்னும் 6 மாத காலங்கள் சூரியனை உலகம் சுற்றி வருது. இப்போ சூரியனை நம்ம பூமியிலிருந்து பார்க்கிற போது சூரியன் மகர ரேகை, அதாவது மகர ராசியில தெரியும். இதைத்தான் நம் பெரியவர்கள் தை மாதம் அப்படின்னு அழைச்சாங்க.
தெற்கிலிருந்து சூரியன் வட ஓட்டத்துக்கு திரும்புறனால தான் நாம பொங்கல் பண்டிகையா உழவர் திருநாளா கொண்டாடுறோம். சிலர் மகர ரேகையிலிருந்து, அதாவது மகர ராசியிலிருந்து திரும்புறதுனால இத மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. பிறகு எப்படி தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் ஆவணிய தமிழ் புத்தாண்டா கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழலாம். இங்கதான் நாம பின்பற்ற தவறுன அல்லது கவனிக்காம விட்ட அல்லது மிகப்பெரிய குறைபாடு செஞ்ச இடம். பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறதுனால எப்படி ஒரு நாள் நமக்கு மாறி மாறி வருதோ, அதே பூமி உலகத்தை சுற்றி வர்றதுனால எப்படி மாதங்கள் நமக்கு மாறி மாறி வருதோ, அதுபோல சூரியனும் பால்வழி அண்டத்தை சுத்தி வருது அப்படின்ற செய்தியை நாம இங்க கவனிக்காம விட்டுட்டோம். நிலா பூமியை சுற்றுவதைப் போல பூமியும் நிலாவும் சூரியனை சுற்றுவதைப் போல சூரியனும் இந்த பால்வழி அண்டத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. 30 நாட்கள் பூமி சூரியனை சுற்றி வரும்போது எப்படி ஒரு மாதங்கள் மாறுகிறதோ, அதுபோல ஏறக்குறைய 2000 ஆண்டுக்கு ஒரு முறை சூரியனுடைய சுற்றுதல் காரணமாக ராசி வட்டங்கள் மாறுகிறது. எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கு நம்ம சித்திரையில ஆண்டினுடைய தொடக்கத்தை கொண்டாடணும் அப்படின்னா 2000 ஆண்டுகள் கழிச்சு சூரியனுடைய நகர்வு காரணமா ஒரு ராசி மண்டலத்தை தள்ளி தான் நாம அடுத்த புத்தாண்டை தொடங்கணும். அதாவது பங்குனில நம்ம அடுத்த புத்தாண்டை வைக்கணும். சங்க இலக்கிய காலம் என்பது இன்றைக்கு 2000 ஆண்டுகள் முந்தையது அப்படின்றதுனால அன்னைக்கு ஆண்டினுடைய தொடக்கமா சித்திரையை வச்சாங்க. 2000 ஆண்டுக்கு நம்ம சித்திரையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சங்க காலகட்டத்துக்கு முன்னாடி 2000 ஆண்டு கணக்கை நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ராசி வட்டத்தை நம்ம பின்னோக்கி தள்ள வேண்டியது இருக்குது. அப்படி தள்ளனோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியது ரிஷபம் அப்படின்ற இடத்துல வந்து நிற்கும். இங்க உங்களுக்கு இன்னொரு கேள்வி எழலாம். அப்படி பார்த்தா கூட சமநோக்கு நாள்ல பாக்குற போது ரிஷபம் தானே நம்ம ஆண்டினுடைய தொடக்கமா தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் வச்சிருக்கணும். ஆனா இவங்க ஏன் ஆவணி மாதத்தை வச்சாங்க அப்படின்ற கேள்விதான். தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் சூரியன் சமநோக்கு நாள்ல வரக்கூடிய நாளை வச்சிருந்தாதான் அது ரிஷப மாசத்துல வந்திருக்கணும். மாறா தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய அந்த காலகட்டத்தை வச்சிருக்காங்க. அதாவது ஆவணி மாதம். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சிங்க ஓரையில தொடங்கக்கூடிய புவியினுடைய சுழற்சி 12 மாதங்கள் கழிச்சு கடக ஓரையில வந்து முடியறத நாம கவனிக்க முடியும். அதாவது ஆவணி மாதம் தொடங்கி ஆடி மாதம் முடிகிற இந்த காலகட்டத்தான் நச்சினார்க்கினியர் தொல்காப்பிய உரையில சிங்க ஓரை முதலாக கற்கடக ஓரை ஈராக ஓர் ஆண்டு அப்படின்னு வகைப்படுத்தியிருப்பார்.
அப்போ தொல்காப்பியர் காலத்து தமிழர்கள் ஆவணி மாதத்துல இருந்து ஆண்டினுடைய தொடக்கத்தை தொடங்கி தமிழ் புத்தாண்டு ஆவணியில வச்சதுலயும் தவறல்ல. சங்க காலத்து தமிழர்கள் சித்திரையிலிருந்து ஆண்டை தொடங்கி சித்திரையில தமிழ் புத்தாண்டை வச்சதுலயும் தவறில்ல. இப்போ 4000 ஆண்டுகள் கழிந்த பிறகு நம்ம எந்த ஆண்டிலிருந்து தமிழ் புத்தாண்டை வச்சு தொடங்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆவணியா சித்திரையா அப்படின்னு பார்க்கிற பொழுது அங்கதான் சூரியனுடைய ஓட்டத்தின் காரணமாக அடுத்த ராசி மண்டலத்தை நம்ம கடந்திருக்கிறோம். அப்போ இப்போ நம்ம எந்த ராசியை வச்சு அல்லது எந்த மாதத்தை வச்சு நம்ம தமிழ் புத்தாண்டை தொடங்கணும்னு ஒரு கேள்வி எழுது. பதில் தெரியணும்னா அடுத்த பதிவை பாருங்க. வணக்கம், நான் செந்தமிழ் காவலன்.